ஐயா கொடை புடிச்சிட்டு போற பெரியவரே வணக்கம்ங்க.
வணக்கம்.
இவனையா கும்பிட்டோம், வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
வக்ஃபு இந்த அமெண்ட்மெண்ட்லாம் விட்டுருவாங்க, பின்னாடி வரும். அதற்கு முன்னாடியே இந்த வக்ஃபு போர்டுங்கிறதுலையும் சொத்து பராமரிப்புங்கிறதுலையும் குளறுபடிகள் இருந்ததா? குளறுபடிகளே கிடையாது.
குளறுபடிகள் எக்கச்சக்கமாக இருக்கு.
பாத்தேடா, அவன் ஒத்துருட்டான். அப்புறம் அவரோட என்ன பேச்சு?
சச்சார் கமிட்டி இருந்தபோது இந்த வக்ஃபு வந்து ஒழுங்கா நிர்வகிச்சிருந்தா கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபா வருஷத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தது உண்மையா இல்லையா?
ஆமாம்.
50,000?
அது கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உங்களுக்கு இந்த திருத்தம் மட்டும்தான் பிரச்சனை. இதற்கு முன்னாடி வக்ஃபு இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த திருத்தத்துல திருத்தம் கொண்டு வரதுக்கு முன்னாடி எல்லாருடைய கருத்தையும் கேட்டாங்களா இல்லையா? வக்ஃபு வாரியங்களுடைய கருத்தை கேட்டாங்களா இல்லையா? கட்சிகளுடைய கருத்தை கேட்டாங்களா இல்லையா? உங்களுடைய கட்சியில அங்க பதிவு பண்ணிருக்கா இல்லையா?
பண்ணிருக்கோம்.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்கார் உக்கார் உக்கார்.
இவ்வளவு நடந்திருக்கு, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? எல்லாத்துக்குமே நீங்க ஆமான்னு சொல்றீங்க, அப்ப என்னதான் பிரச்சனை?
என்ன பிரச்சனைனா, கருத்து கேட்டாங்க, கருத்து ஏற்கப்பட்டதா அப்படிங்கறதான் பிரச்சனை. எந்த கருத்தும் ஏற்கப்படவில்லை.
என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, அது வளராம சொல்லு.
ஓ, அதை கேக்குறியாப்பா? வடதுருவம் தென்றுவோம் புயல் தென்றல். ஏப்பா பேச விட்டு போயிட்டேன் பார்த்தான்.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வித்துட்டு இருந்தா எவனா கேப்பா?
லேகியம் விக்கிறனா?
எந்த கருத்தும் ஏற்கப்படலை. ஆனா எந்த கருத்து ஏற்கப்பட்டிருக்குன்னா, பாஜக தரப்பினர் கொடுத்த கருத்துக்கள். அதாவது ஏற்கனவே அவங்க ஒரு டிராஃப்ட் பண்ணிட்டாங்க, அதுதான் பிஜேபியின் கருத்து.
என்னுடைய கேள்வி, இந்த வக்ஃபு திருத்த மசோதால மத வழிபாட்டு முறை நேரடியா மதத்தில் தலையிடும்படியா ஏதாவது ஒரு சரத்து இருக்குது?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா? கூட்டெழுத்து சுருக்கெழுத்து.
நீங்க வக்ஃபு வாரியத்தையும் வக்ஃபு என்கிற அந்த அமைப்பையும் வழிபாட்டையும் பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா இறைவனுக்காகத்தான் கொடுக்குறாங்க. ஒரு வயல் எழுதி வைப்பாங்க, ஒரு தோப்பு எழுதி வைப்பாங்க.
நான் கேட்கறது அதற்கு வந்து நிலம் இருக்குது, அதுல வந்து குழப்பம் இல்லை. ஆனால் நான் கேட்பது இந்த திருத்தம் இஸ்லாம் மதம் பத்தியோ இஸ்லாம் மத வழிபாட்டு முறை பத்தியோ எங்கேயா பேசுதா? சொத்து நிர்வாகம் பத்தி மட்டும் பேசுதா?
ஏங்க என்னங்க காமிங்க காமிங்க என்ன நான் என்ன அப்ப இந்த வீடியோ பைட் இருக்குன்றதை நான் வந்து பொய்யா சொல்ல முடியும் சொல்லுவேன்?
போற போக்குல
நான்
பொய்யாதான் சொல்றீங்க.
இப்போ இன்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டத்தின் மூலம் அரசு எடுத்துக்கொள்ளும் இந்த நிலங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலங்கள்ல நிறைய பள்ளிவாசல் தர்காக்கள் இருக்கு.
அரசு எடுத்துக்கொள்ளும் எங்க சொல்லப்பட்டிருக்கு?
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
வேற என்ன இருக்கு அதில்?
இல்லை, நீங்கள் எனக்கு தெரியாது.
வக்ஃப் பை யூசேஜ்னு இருக்கு. அதை வந்து இனி என்னவா எடுத்துக்குவாங்க?
இந்த நிலங்களை மத்திய அரசு எடுத்துக்கொள்ளும், இந்த நிலங்களை மாநில அரசு எடுத்துக்கொள்ளும் எங்கேயாவது இருக்குதா?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இல்ல, நான் முதல் கேள்வி என்ன கேட்டேன்?
நீங்க அரசு
மத உரிமையில மத வழிபாட்டுல தலையிடுதா? நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
இது மத உரிமை மத வழிபாடு இல்லாம வக்ஃபு இல்லைன்னு முழுக்க முழுக்க பள்ளிவாசல் தர்காக்கள் சார்ந்தது தானே.
முழுக்க முழுக்க ஆன்மீக காரணங்களுக்காக தான். அதுல மாற்று கருத்து இல்லை.
பள்ளிவாசலே அதுல தானே இருக்கு.
ஆஹா, இல்ல இல்ல, நீங்க மாத்தி சொல்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். இல்ல,
வக்ஃபு இடத்துல தான் தர்காவே இருக்கு.
தர்கா எங்கனாலும் இருக்கலாம்.
ஆமா,
தர்கா எங்கனாலும் இருக்கலாம். தர்கா ரோட்டடியில இருக்கலாம், ஏன் சொந்த இடத்துல இருக்கலாம், உங்க சொந்த இடத்துல இருக்கலாம். சோ வக்ஃபு தர்கா இருக்கிற இடம்லாம் வக்ஃபு இடம்னு சொல்லி சொல்ல இல்லைங்க. அது
வக்ஃபு இடத்துல தான் பள்ளிவாசல் இருக்கு, வக்ஃபு இடத்துல தான் தர்கா இருக்கு. அது சார்ந்த இடங்கள் முழுக்க வக்ஃபு தான்
நான் நாளைக்கு தொழுகை நடத்துறதுக்கு ஒரு இடம் கொண்டு வர முடியுமா இல்லையா? இப்போ
உருவாக்க முடியும். அது ஒரு வக்ஃபு பண்ணணும். நீங்க
அதான் அது இல்லை, அது நான் சொல்லி இப்போ இங்கே பேசுறது பூரா இங்கே சர்ச்சையும் சட்ட திருத்தமும் வக்ஃபு போர்டுகள் பற்றி தான்.
வக்ஃபு போர்டுன்னு கீழே ஒரு சென்ட் இடம் கூட கிடையாது. வக்ஃபு போர்டுக்கு சொந்த வக்ஃபு போர்டு ஒரு கண்காணிப்பாளர் மட்டும்தான்.
வக்ஃபு போர்டு
அது ஒரு கவர்மெண்ட் பாடி.
அவ்வளோதான். ரொம்ப கரெக்டாக நான் எங்கே நான் இருந்தேனோ அங்கே நீங்களே வந்துட்டீங்க. அப்போ அந்த கவர்மெண்ட் பாடியில் என்ன பிரச்சனை வந்துச்சு உங்களுக்கு மத ரீதியாக?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான்.
மதம் அங்கே எங்கே தலையிட்டுச்சு? மதமாக பண்ணுறாங்க, பிஜேபி பண்ணுறாங்க, இந்து மதமாக பண்ணுறாங்க, எங்கே வந்துச்சு?
அரசியல்
மத்திய அரசு ஒரு சென்ட்டை எடுத்துக்கூடன்னு சொல்லியிருக்கா.
வக்ஃபு போர்டே எடுக்க முடியாது, அப்புறம் அரசு எப்படி எடுக்க முடியும்?
ரொம்ப சரியாக வந்துட்டீங்க.
அது இப்போ என்ன கருத்து சொல்றாங்கன்னா, வக்ஃபு போர்டு வந்து எடுத்துட்டு போயிடுது, வக்ஃபு போர்டு வந்து எடுத்துட்டு போயிடுது, இவ்வளோ இடம் இருக்கு, ராணுவத்துக்கு அடுத்து இவ்வளோ இடம் வக்ஃபு போர்டுக்கு இருக்கு, ரயில்வேக்கு அடுத்து இவ்வளோ இடம் இருக்கு அப்படின்னு ஒரு பரப்புரை செய்கிறாங்கல்ல. ஏன்
உண்மைதானே? உண்மைதானே? இல்லை சார், எவ்வளவு இருக்குங்கிறது உறுத்தல் இல்லை. நான் வந்து சட்ட திருத்தம் பற்றி மட்டும்தான் பேசுறேன். சட்ட திருத்தம் என்ன சொல்றது உங்களுக்கு ஏன் இடிக்குது? நீங்க எதிர்த்தீங்கல்ல, நீங்க வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடுறீங்கல்ல, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, பாராளுமன்ற சண்டை போடுறீங்களா, எதுக்குங்கிறது எனக்கு இல்லை.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க, இனிமே பணியை
அப்ப மத ரீதியான தலையீடு இல்லைங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க ஒண்ணு. அடுத்தது
இல்லை, மத ரீதியானா இது மதத்தையும் இதையும் பிரித்து பார்க்க முடியாதுன்னு. வக்ஃபு என்பதே மதத்துக்கானது தானே, அது வேற ஏதோ ஒரு பயன்பாட்டுக்குள்ளது கிடையாது இல்லை.
சார், வக்ஃபு மதத்துக்காக தான் சார், இனிமேலும் மதத்துக்காக தான் சார் இருக்க போகுது.
ஆமா, இப்போ
இனிமே வர இந்து மதத்துக்கு போக போதா, கிறிஸ்துவ மதத்துக்கு போக போதா?
நெக்ஸ்ட். ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?
இந்து அறநிலையத்துறைங்கிறது இந்து கோயில்களை நிர்வகிக்கிற ஒரு அமைப்பு தானே.
இந்து கோயில்கள் இல்ல, இந்து கோயில்களின் சொத்துக்களை.
அதே மாதிரிதான் வக்ஃபும் அப்படிதான்.
அதைத்தான் எக்ஸாக்டா சொல்றேன்.
அப்போ வழிபாடு, ஆமா, வக்ஃப் போர்டுக்கு அமைச்சர் இருக்காரு.
இந்து சமய அறநிலையத்துறை ஒரு அமைச்சர் இருக்காரா? வக்ஃபுக்கு அமைச்சர் இருக்காரா? யாரு சொல்லு, என்ன பண்றாரு சொல்லுங்க?
ஏன் தமிழ்நாட்டில் இருக்கார் அமைச்சர், என்ன பண்றாரு சொல்லுங்க?
அவர் ஏதாவது நிர்வாகம் பண்ணி ஏதாவது கேட்டிருக்கிறாரா? வந்திருக்கா? நீங்க கணக்கு காட்டிருக்கீங்களா? போயிருக்கா?
எல்லாமே காட்டணும்.
என்னென்ன என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ரஹ்மான் கான் அமைச்சராக இருந்தபோது மதுரையில் வந்து நான் வக்ஃபு போர்டுடைய கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். எனக்கு தெரியாது, நான் தினமலர் ரிப்போர்ட்டராக இருந்தேன். நம்ம கலந்துக்க முடியாது இன்டோர் மீட்டிங்கு. ஒவ்வொரு உறுப்பினர்களும் அவன் அந்த லேண்டை வச்சுக்கிட்டான், இவன் இந்த லேண்டை வச்சுக்கிட்டான், அவன் அதை கொடுக்க மாட்டான், அது எம்பிட்டு காசு தெரியுமா, இப்படி இந்த சண்டை தான் ஓடிச்சே தவிர வக்பு நிலங்களை எப்படி வந்து வக்புக்கு பயன்படுத்துறது, மசூதிக்கு பயன்படுத்துறது ஓடலை.
அந்த விவாதமும் நடக்கும்.
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அந்த விவாதம்
அந்த முறைகேடா நடக்குதுங்கிறத முறைப்படுத்துறதுக்கு ஒரு சட்டம்.
எரியுதடி மாலா பேனர் போடு, மாலா எரியுதடி எரியுதடி பேனர் போடு.
இது முறைப்படுத்துறதே இல்லையா? முறைப்படுத்தணும்னா நீங்க அதாவது இப்போ வக்ஃப் போர்டில் என்ன பிரச்சனைனா போதிய பணியாளர்கள் கிடையாது. வக்ஃப் போர்டை நிர்வகிக்கிறதுக்கு போதிய ஊழியர்கள்
யார் தடுத்தா? வக்புல நீங்க பணியாளர் காலி இடம் இருக்குன்னு சொல்றீங்களே, யார் நிரப்பணும்?
அரசு தான் நிரப்பணும்.
ஏன் நிரப்ப மாட்டீங்க?
இந்த இப்ப தமிழ்நாடு அரசு இன்னைக்கு இல்ல
4.5 வருஷமா என்ன பண்ணீங்க?
சார், தூங்கிட்டா சார்.
இப்ப தமிழ்நாடுக்கு மட்டுமா அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கீங்க?
அடுத்த அழகான பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. மாநில அரசு தான் நிரப்பணும். அப்ப மாநில அரசு தானே இருக்கு, நீங்க ஏன் பிஜேபி கவலைப்படுறீங்க? மத்திய அரசு என்ன செய்யுது?
Act central act.
ஆமா, ஆனா நிர்வகிக்கக்கூடிய யாரு?
நிர்வகிக்கிறது மாநில அரசின் வக்ஃபு வாரியம்.
அப்ப ஏன் கவலைப்படுறீங்க?
அது வெறுமனே ஒரு நிலம் தொடர்பான பிரச்சனையும் கிடையாது, வழிபாடு சார்ந்த விஷயம் இருக்கு.
சார், இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டுக்கு ஏதாவது திமுக ஏதாவது செஞ்சிருமா?
செய்யாது.
ஏன் கவலைப்படுறீங்க?
யார் கவலையை பண்ணலையே.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா.
ஆனா ஆக்டை யார் கொண்டு வர்றா?
சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா ஆக்டா வந்தானே கொண்டு வருவாங்க. 2013 யார் கொண்டு வந்தாங்க? 95ல யார் கொண்டு வந்தா?
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அப்பெல்லாம் இது இந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான அம்சங்கள் இல்லல்ல அதுல.
ஆமா, ஏன்னா திருச்செந்துறை கோயில்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்து நிக்குது.
ஒரு சில கேஸ்கள் அது ஏன்னா
அது எப்படி ஒரு சில கேஸ் வரும்?
திருச்செந்துறையில் வீடுகளும் வயல்களும் மட்டுமின்றி 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயிலும் இன்று வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்று பேசப்படுகிறது.
இது வந்து பார்த்தா ஜோக் அடிக்கிற மாதிரி இருக்குது. திடீர்னு நான் போய் இந்த மலைக்கோட்டை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னா எப்படி ஒரு சிரிப்பு வருமோ, அதே மாதிரி இந்த கிராமமே எனக்கு சொந்தம்னு இவங்க சொல்றாங்க.
அதாங்க,
கோயிலை யாரா வக்ஃபு கொடுக்க முடியுமா? நீங்க உங்க லேண்ட நீங்க கொடுத்தீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பொது சொத்தா இருக்கும் போது அதை விற்கிறது வாங்குறது நடந்துட்டு இருக்கனால விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாது.
எது பொது சொத்து? கோயில் எப்படி பொது சொத்தா?
இல்லைங்க, இது இப்போ வக்ஃபோர்டு வக்ஃபு சொத்தை சொல்றேன்.
முதல்ல வக்ஃபுக்கு எப்படி போச்சுன்றேன்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
இல்ல இல்ல, எவ்வளவு கேஸ் இருக்கு நான் சொல்ல போறேன்.
என்ன சொல்றாங்க? இல்லாம நினைச்சதையெல்லாம் வக்ஃபோர்டு வக்ஃபுன்னு அறிவிச்சிருமா? அப்படி முடியாது,
பண்ண முடியுது.
என்னடா உன் குரங்கு, இது ஏன் குரங்கு?
உமாளுக்கு இப்ப குடுக்கல சுட்டே
நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் என்ன
பார்லிமெண்டையே வக்ஃப் போர்டுங்கறாங்க, வக்ஃபு இடங்கிறாங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமா,
அப்படின்னா சுப்ரீம் யாராயிடுது?
டிஸ்பியூட்ல இருக்குது, அது இன்னும் முடிவாகல. இப்ப பார்லிமெண்ட்ங்கனால பிரச்சனை இல்ல. ஆனா ஒரு முருகேசன் உட்கார்ந்து இருக்கிறான், அவன் லேண்டை வந்து நீங்க வக்ஃபுன்னு சொல்லிட்டீங்க, எந்த கோர்ட்டுக்கு போவான்?
அப்படி சொல்ல முடியாது.
அது பாருங்க, அப்படி சொல்ல முடியுங்கிறத வக்ஃபு சட்டம் சொல்லுது.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.